ஹலோ கைஸ், இன்றைக்கி 2025ஓட நியூ அப்டேட் என்ன டாடா Altroz vehicle தான் நம்ம பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். ப்ரீவியஸாக பார்த்துட்டிங்கன்னா இந்த டாடா ஆல்ட்ராஸில் உங்களுக்கு ஹேலஜன் லேம்ப்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு எல்இடி லேம்ப்ஸ் கொடுத்து உங்களுக்கு டாடா ஆல்ட்ராஸை ரொம்ப அழகாக அசத்தி இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி உங்களுக்கு இங்கே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அலாய் வீல்ஸோட லுக்கையுமே சேஞ்ச் ஆன் பண்ணி இன்னும் ரொம்ப ஸ்டைலாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து சேஞ்சஸ்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அவங்க டோர்ஸில் உங்களுக்கு ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. டோர்ஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்டீரியர்ஸ்லும் ஏகப்பட்ட சேஞ்சஸை பண்ணியிருக்காங்க தாங்க இங்கே சொல்லணும். ஆக்சுவலாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸாக இருந்தால் அதே புஷ் பட்டன் ஸ்டார்ட் உங்களுக்கு இங்கேயுமே கண்டினியூட்டி ஆகிட்டு இருக்குது. அதை உங்களுக்கு ஸ்டேரிங் வந்து பண்ணால் கம்ப்ளீட்டாக லுக் எல்லாமே சேஞ்ச் ஆன் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் ஹைட்ராலிக் ஸ்டேரிங்லேருந்து இப்போ உங்களுக்கு ஒரு எலக்ட்ரிக் ஸ்டேரிங் சேஞ்ச் ஆனிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிளஸ்டர்ஸோட லுக்ஸ் எல்லாமே மாற்றிருக்காங்க. இன்ஃபோடைன்மெண்ட்டோட ஸ்க்ரீன் சைஸ் உங்களுக்கு ஒரு 10.4 inches infotainment screen size மாறி இருக்குது. இங்கே இருக்க பட்டன்ஸ் எல்லாமே உங்களுக்கு லுக் வைஸ் கம்ப்ளீட்டாக மாற்றிருக்காங்க. சீட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரீவியஸாக இருந்தது காட்டும் லுக் வைஸ் உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் இருக்க ப்ரீவியஸாக இருந்த சீட்ஸை காட்டணும் இப்போ உங்களுக்கு லுக் ரொம்ப நல்லா இருக்குங்க. ப்ரீமியமாக உங்களுக்கு மாற்றிருக்காங்க தாங்க சொல்ல முடியும். டிரைவர் சீட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தை சப்போர்ட் எக்கச்சக்கமாக இருக்குங்க. உட்கார உங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்க போதுங்க. அதே மாதிரி கோ டிரைவர் சீட்லேயும் இந்த தை சப்போர்ட்டை உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அல்ட்ராஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி ஸ்டார்ட் அப்லேருந்து உங்களுக்கு எலக்ட்ரிக் சன்ரூஃப்ஸும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ சேம் அந்த எலக்ட்ரிக் ஸ்டியரிங்.